السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அதிகாலை நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய சத்திய மார்க்கமாகிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் ஆகிரத்துடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் நமக்கு இந்த மார்க்கம் சிறு பிராயத்திலேயே கிடைத்திருக்கின்றது. சில பேருக்கு அவர்கள் வளர்ந்து வேறு ஒரு கொள்கையில் இருந்து பிறகு இந்த சத்திய இஸ்லாத்தை அறிந்து கொண்டு அதை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. எது எப்படியோ அல்லாஹுடைய கிருபையினால் அவன் நமக்கு நேர்வழி காட்டிருக்கின்றான். இந்த சத்திய மார்க்கத்தை நாம் வாயளவிலோ பெயரளவிலோ அல்லது தோற்றத்தின் அடிப்படையிலோ பின்பற்றாமல் நம்முடைய வாழ்க்கையில் முழுவதுமாக நாம் பின்பற்ற வேண்டும். செயல்பாடுகளில் இஸ்லாம் பிரதிபலிக்க வேண்டும். அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சூரா பக்கரால 208வது வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபியு ஹுதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்தில் நீங்க இருப்பதாக இருந்தால் அந்த இஸ்லாத்தில் என்ன செய்யுங்க, நீங்க முழுமையா நுழைந்து விடுங்கள். அப்ப அதுல என்ன விளங்குது? அறகுறையா நீங்க இருக்காதீங்க.
நமக்கு தேவைக்கு மார்க்கத்தை பின்பற்றுவதும், தேவையில்லை என்றால் பாதகமாக இருந்தது என்று சொன்னால் மார்க்கத்தை பின்பற்றாமல் விட்டுவிடுவதும், இந்த நிலையில நீங்க இருக்கக்கூடாது. நீங்க இஸ்லாத்துல முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தான் ஒருத்தன் இருக்கிறான், உங்களுடைய பகிரங்க எதிரி, அவனுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியா இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான். அப்ப அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் முழுவதுமாக பிரதிபலிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டம் இருக்கா இல்லையா, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம், இதுல நமக்கு மார்க்கம் இல்லைன்னு வைங்களேன், கண்டிப்பா நாளை மறுமையில தோல்வியை தான் நம்ம சந்திப்போம். அதிலும் குறிப்பாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மார்க்கம் அவசியம். ஒரு குடும்பத்துல பல உறுப்பினர்கள் இருப்பார்கள், அதுல பெண்களும் இருக்கிறார்கள். அந்த பெண்கள் பல ரோல்ல இருப்பாங்க. தாயாக இருப்பாங்க, மனைவியாக இருப்பாங்க, பிள்ளையாக மகளாக இருப்பாங்க, அக்காவாக, தங்கச்சியாக, இப்படி பல ரோல்ல பெண்கள் இருக்கிறாங்க. எந்த ரோல்ல இருந்தாலும் சரி, அந்த பெண்களுக்கு மார்க்கம் கண்டிப்பாக தேவை. அவர்களுக்கு மார்க்கம் இல்லை என்றால் குடும்பம் சிதைந்துவிடும். ஒரு குடும்பத்துல தலைவியாக இருப்பது பெண், ஆண் மகன் குடும்ப தலைவன், மனைவி குடும்ப தலைவி. பொதுவாக கணவனை எடுத்துக்கொண்டால் அவருடைய நிலை என்னவா இருக்கும்? தன்னுடைய பிள்ளைகளோடு நேரத்தை குறைவா தான் செலவழிப்பார். அப்படிதானே? ஒரு குடும்ப தலைவி தான் தன்னுடைய பிள்ளைகளிடத்துல அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கணவனுடைய நிலை ஒரு சம்பாதிப்பதற்காக வெளியே போயிடுவாரு, அல்லது வெளிநாடுக்கு போயிடுவாரு, பல வருடங்கள் கழித்து தான் வீட்டுக்கே வருவாரு. இங்க லோக்கல்ல சம்பாதிப்பதாக இருந்தாலும் பல மணி நேரங்கள் வெளியில தான் இருப்பாரு. வீட்டுக்குள்ள காலையில போனவர் நைட்டு தான் வருவாரு. அப்ப பிள்ளைகளோடு நேரத்தை அதிகமாக செலவழிக்கக்கூடியது யாரு? ஒரு பெண், அந்த தாய் தான். அப்ப அந்த தாய்க்கு மார்க்கம் கண்டிப்பா வேணும். அவர்கள் இறையச்சவாதிகளாக இருந்தால்தான் தான் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளையும் இறையச்சவாதியாக ஆக்க முயற்சி செய்வார்கள். அவர்களுக்கே மார்க்கம் இல்லை என்றால் தான் பெற்றெடுத்த குழந்தைகளை எப்படி மார்க்க தொடர்போடு வளர்ப்பார்கள்? அப்போ நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் என்பது இலகுவாக தீமைகளை செய்யக்கூடிய காலகட்டம். ரொம்ப லேசா விழுந்துடலாம். ஓதி படித்த ஆலிமாக இருந்தா கூட சரி, ஈஸியா சருகி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழக்கூடிய நாம் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மார்க்கத்தை பற்றிய புரிதல், இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு அடிப்படை கண்டிப்பாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மேராஜ் என்று சொல்லக்கூடிய பயணத்துக்கு போனாங்க. அல்லாஹ் அழைச்சிட்டு போனான். எதற்காக அழைச்சிட்டு போனா அல்லாஹ்? தன்னுடைய அத்தாட்சிகளை காட்டுவதற்காக அழைச்சிட்டு போனான். அவர்கள் எல்லா அத்தாட்சிகளையும், நிறைய அத்தாட்சிகளை அந்த மேராஜ் பயணத்துல பார்க்கறாங்க. அதுல சொர்க்கத்தை அல்லாஹ் காட்டுறான், நரகத்தையும் அல்லாஹ் காட்டுறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அந்த சொர்க்கத்துல அதிகமான மக்கள் யார் இருக்கிறாங்க? ஏழைகள் இருக்கிறார்கள், ஏழைகள் இருக்கிறார்கள் அப்படின்னாங்க. நான் நரகத்தையும் எட்டி பார்த்தேன். நரகத்தையும் பார்க்கும் பொழுது அதில் அதிகமான மக்கள் யார் இருக்கிறாங்க? பெண்கள் இருக்கிறாங்கன்னாங்க. அன்புக்குரியவர்களே, பெண்கள் நரகத்துக்கு போவதற்கு காரணம் என்பது ரசூலுல்லாஹ் சில காரணங்களை சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் அதிகமான பேர் பெண்கள் தான் நரகத்தில் இருக்கிறான்னு சொன்னாலும், இந்த மார்க்கத்தில் பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது அளப்பெரியது. ஒரே ஒரு செய்தியை நான் சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, 2911. முஸ்லிம்ல 2911. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா மத்தா வ கைரு மத்தாஇ துன்யா அல் மர்அத்து சாலிஹா. இந்த உலகம் முழுவதுமே பயனளிக்கும் செல்வங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய செல்வங்கள். அந்த செல்வங்களில், இந்த உலகத்துடைய செல்வங்களில் மிகவும் மேலானது. செல்வங்கள்னா காசு, பணம், சொத்து, சுகம், அப்படி எல்லாத்துமே செல்வம் தான். எல்லாமே நமக்கு பயனளிக்கக்கூடியதுதான். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துடைய செல்வங்களிலேயே மிகவும் மேலானது அல் மர்அத்து சாலிஹா, நல்ல மனைவி அப்படிங்கிறாங்க. நல்ல மனைவி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களிலேயே ரொம்ப டாப் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயேங்க, காசு, பணம், சொத்து, சுகம், வீடு, வாசல் எல்லாம் இருக்கு. ஆனா மனைவிக்கு மார்க்கம் இல்லை வைங்களேன், அந்த வீடு மோசமான ஒரு நிலையில தான் இருக்கும். மனைவி இரையச்சமுடைய ஒரு பெண்ணா இல்லைன்னு வைங்களேன், அவ தொழுகை நிலைநாட்ட மாட்டான். குரானுடைய தொடர்பு இல்லை வைங்களேன், குரானை ஓத மாட்டான். வீட்டில் வேற எந்த சப்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும், நாடகங்கள், சினிமாக்கள், பாட்டுக்கள், தேவையில்லாத காரியங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துடைய செல்வங்களே ரொம்ப டாப்பு நல்ல மனைவியே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அப்ப மனைவிக்கு மார்க்கம் தேவை. குடும்ப தலைவிக்கு என்ன வேணும்? மார்க்கம் வேணும். இந்த மார்க்கம் இல்லைன்னு சொன்னா குடும்பமே சின்ன பின்னமாயிடும், சிதைந்து விடும். அதனால தான் ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னாங்க. இந்த செய்தி நம்ம பல பயான்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இந்த செய்தியை தன்னுடைய உள்ளத்துல எப்பொழுதுமே ஆழமாக பதிவு வைத்து அதை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் ஃபமஸ்ஊல் அர் ரஇயதிஹி.
நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே. உங்களுடைய பொறுப்புக்குட்பட்ட விஷயங்கள் குறித்து நாளை மறுமையில நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹ் ஒவ்வொருவரையும் பொறுப்புதாரி ஆக்குறாங்க. யாரெல்லாம் சொல்றாங்க? ஒரு ஆட்சி தலைவரை சொல்றாங்க. ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவன், ஆட்சி தலைவன், அவர் அவருடைய குடிமக்களுக்கு பொறுப்புதாரி. உன்னுடைய குடிமக்களை நீ எந்த விதத்துல பராமரித்தாய், அவர்களை எப்படி ஆட்சி செய்தாய், இந்த பொறுப்பு குறித்து நாளை மறுமையில் நீ விசாரிக்கப்படுவாய். அடுத்தது சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒரு கணவனை சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒரு ஆணை சொல்றாங்க, ஒரு ஆண், அந்த ஆண் அவனுடைய குடும்பத்துக்கு பொறுப்புதாரி. குடும்பத்தை பராமரித்த விதம் குறித்து அவன் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவான். அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல் மர்அத்து ராயியத்துன் அலா பைத்தி பஅதிஹா வ வலதிஹி வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும். ஒரு பெண்ணும் பொறுப்புதாரி. அந்த பெண் தன் கணவனின் வீட்டுக்கும் அவனுடைய குழந்தைக்கும் பொறுப்பாளி ஆவாள். நல்லா பாத்துக்கோங்க, ஒரு பெண் மனைவி தான், அந்த பெண் அவளுடைய கணவனின் வீட்டிற்கும் அவனுடைய குழந்தைக்கும் பொறுப்பாளி ஆவாள். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவள் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவாள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, அலா, அறிந்து கொள்ளுங்கள், ஃபகுல்லுக்கும் ராயின் வகுல்லுக்கும் மஸ்ஊல் அர் ராயத்திஹி, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரியே, உங்களுடைய பொறுப்புக்குட்பட்ட விஷயங்கள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த செய்தியில நம்ம என்ன பார்க்கிறோம்? ஒரு வீட்டுல ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய, குடும்ப தலைவியா இருக்கக்கூடிய ஒரு பெண், அவளுக்கு கண்டிப்பாக மார்க்கம் வேண்டும். ஏன்? அப்பதான் அவ சிறந்த பொறுப்பாளியா இருப்பா. ஒரு சிறந்த பொறுப்பாளியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவளுக்கு கண்டிப்பாக திருக்குரானுடைய போதனை, நபிகளாருடைய அந்த செய்திகள், மார்க்க தொடர்பு, இது எல்லாம் இருந்தா தான் அவள் சிறந்த பொறுப்பாளியா இருப்பா என்பதை இந்த செய்திகள்லாம் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு பிள்ளைகளுடைய நிலையை நீங்க பாருங்க, அதில் பாதாளத்தில் இருக்குது. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். நாம் பெற்றெடுத்த நம்முடைய கண்மணி செல்வங்கள் இந்த உலகத்தில் அவர்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஒவ்வொரு தாயும் தந்தையும் கவனிக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கிறானா அல்லது நரகத்தை நோக்கி பயணிக்கிறானா? நாளை மறுமையில அவனுடைய நிலை என்னவாகும்? ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸுக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நரகத்தை விட்டு, உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சொல்றானா இல்லையா? அப்ப இதை நாம் விளங்கி நாம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தாரை நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை மார்க்க தொடர்போடு அவர்களை வழி நடத்த வேண்டும். எப்ப அப்ப வழி நடத்துவோம்? நாம மார்க்க தொடர்போடு இருந்தா தான். இது மாதிரியான நிறைய செய்திகள் இருக்கிறது. ஒரு பெண் என்பவள் எப்படி இருக்க வேண்டும்? தீன் குல பெண்மணியா இருக்கணுமா, அல்லது இன்னைக்கு போன் குல பெண்மணிகளா இருக்கிறாங்க. எனி டைம் போன் தான் கையில் இருக்கு, எப்போ பார்த்தாலும் போன். அந்த போன்லேயே மூழ்கி நேரங்களை பொழுதுகளையும் கழித்து கொண்டு கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தோம்னு சொன்னா மறுமை நாளை மறுமையில வெற்றி பெறுவதற்கு ரொம்ப சிரமம். அப்ப பெண்கள் தீன் குல பெண்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு மார்க்கம் நமக்கு ஏராளமான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அது என்னென்ன வழிமுறைகள், எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு துறையிலையுமே இந்த மார்க்கத்தை பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.